Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட ஜான்வரி இருபத்தி ஒன்று இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோடு எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, காவியாட்ட வந்து பார்வதி ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க, ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க, உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சே ஆகணும் ஆ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்கன்றக்க. ஆனால் காவியா இதை பற்றி என்கிட்ட இனிமேல் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுமே ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்தே போயிடுறாங்க. இதுக்கப்புறமா வந்து அர்ஜுன் வந்து சொல்கிறான், அவன் தான் சொன்னேன்ல அவங்க கோவப்பட போகிறாங்க, பிடிக்காத விஷயத்த நம்ம எதுக்கு ஃபோர்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிறான். ஆனால் பார்வதி இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க அந்த விஷயத்தில் அப்படிங்கிறது இதில் தெரியுது அவங்க பேசுகிறதுல. நான் வந்து அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சே தீருவேன், அவங்க எனக்கு ஒரு சிஸ்டர் மாதிரி, வேணான்னு சொன்னால் விட்டுருவோமா, நீ என்னடா இப்படி பேசிகிட்டு இருக்க, கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணோட ஹஸ்பண்ட் இறந்துட்டா திரும்ப கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிற ஆளா நீயே, நீ அப்படி நினைக்க மாட்டியே, நீ ஏன் வந்து இப்போ வந்து வேணவே வேணாம்னு சொல்லிட்டு இருக்க அம்மா சொல்ல, அவங்களுக்கு வேணாம்னு சொல்கிறப்ப நாம் என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தான் வந்து நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அர்ஜுன் எவ்வளோ சமாளித்தாலும் வந்து பார்வதி இறங்குமா தெரில, அவள் முடிவில் அவள் ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறா. இதை இந்த பிளானை வந்து அப்படியே போயிட்டு வந்து அவங்க அத்தை கிருஷ்ணவேணி இருக்கிறாங்கல்ல அவங்க கிட்ட சொல்கிறா. அவங்களுமே வந்து ஆமாம் நீ சொல்கிறது ரைட்டு தான், நம்ம அவளுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சோம்னா அவளும் இங்கேயே இருந்துருவா, உன் குழந்தையும் வந்து விட்டுருவாள்ல, அதாவது ஸ்ருதியை வந்து பார்த்துக்க மாட்டாள்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. சுயநலமாக இருக்குவோம், ஆனால் வந்து நம்ம குழந்தை நம்ம வீட்டில் தானே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்களுமே வந்து அவங்களோட விஷஸ் தான் வந்து சொல்கிறாங்க. அதாவது அவங்க விஷ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பா காவியாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்ப்பா அப்படிங்கிறத யோசிக்கிறாங்க. ஆனால் அவங்க யார் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு பார்வதி சொல்ல, காவியா வந்து ஸ்ருதி வந்து க்ளோஸாக இருக்காள, ஸ்ருதி சொன்னால் கேட்பாள், ஸ்ருதியை வச்சு சொல்ல விடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதியை கூப்பிட்டு, நீ வந்து உங்கள் அம்மா கூட இருக்கணும்னு நினைக்கிறேல, உங்கள் அம்மா ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன, நீ வந்து உங்கள் அம்மா சொன்னால் கேட்பாங்க, ஸோ நீ போய் உங்கள் அம்மாட்ட சொல்லு, அவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா வந்து விஷா முடிஞ்சாலும் போக தேவையில்லை, ஏன்னா வந்து விஷாவே தேவையில்லை, இந்தியன் சிட்டிசன்ஷிப் கிடச்சிரும் அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவளை பிரெயின் வாஷ் பண்ணி அவளை போய் சொல்ல வைக்கிறாங்க. அவள் போய் சொல்கிறா, காவியா இது வரைக்கும் ஸ்ருதிக்கிட்ட இப்படி கோவப்பட்டதே இல்லை, அவ்வளோ கோவப்பட்டு திட்டிடுறாங்க. வயசுக்கு தகுந்த பேச்சை பேசு, நீ பாட்டுக்கு என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவமாக பேசிடுறாங்க அப்படின்ட்டு இருக்க ஸ்ருதி அழுகுறா. நான் இங்கேருந்து போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லலை, நீ இங்கேருந்து கிளம்பு அப்படிங்கிற மாதிரி காவியாவே சொல்கிற அளவுக்கு வந்து அந்த மேட்ரு அவங்களுக்கு ட்ரிகர் ஆகிருக்குது. ஸோ அவங்க வந்து இந்த மேட்ரில் வந்து இன்னும் நல்லா சீரியஸாகவே இருக்காங்க, வேணவே வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சீரியஸாக இருக்காங்க. அப்படி என்ன ஆச்சு, கெட்ட கனவாக நினச்சி மறந்துடலாம் அப்படின்னு அவங்களே லேட்டராக சொன்னாங்க. அதையே வந்து அவங்களும் மறந்துட்டு ஒரு கல்யாணத்தை பண்ணியிருக்கலாம், தேவையில்லாமல் எதுக்கு வந்து இப்படி வந்து சீரியஸாக இதை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற புரியல. அவங்க அர்ஜுனுக்கு கால் பண்ணி மீட் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எதுக்கு வந்து கல்யாணத்தை வந்து பேசிட்டு இருக்கீங்க, இவ்வளோ சீரியஸாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து காவியா வந்து கேட்குறாங்க. நான் பேசலை, பார்வதி தான் வந்து ரொம்ப வந்து பேசிகிட்டு இருக்கா, அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள், நான் வந்து இந்த கல்யாணத்தை கண்டிப்பாக வந்து ஏற்றுக்க மாட்டேன், எனக்கு ஒரு கல்யாணம் வேணாம் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாங்க.
இதை பல்லவி தூரமாக நின்று பார்த்துட்டு இருக்கிறா அப்படின்னு இருக்க அவளுக்கு என்ன மேட்டர் நடக்குது பேசுகிறாங்க அப்படிங்கிறது தெரில. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் அஃபேரில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கிறா. ஸோ அது வந்து தப்பாக தான் புரிஞ்சுக்கிறா அப்படின்னாலும் வந்து இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு இந்த லேட் நைட்டில் வந்து மீட் பண்ணி பேசிக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு டவுட் அவளுக்கு இருக்குது. ஸோ அவங்க அந்த தொடரும் போட்டு முடிச்சிடுறாங்க அப்படின்ட்டு இருக்க நாளை அப்படின்னு போட்டு சின்ன கிளிம்ஸ் ஒன்று காட்டுறாங்க. அதில் என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பார்வதி கிட்ட நான் சொல்லிட்டா நீங்கள் ரெண்டு பேரும் அஃபேரில் இருக்கிறீங்க அப்படின்ட்டு எத்தனை நாளாக இந்த வீட்டுக்கு வரக்கு முன்னாடியா வந்ததுக்கு அப்புறமான்னு கேட்க காவியா கோவத்தில் அடிச்சிடுறாங்க பல்லவியை. ஸோ உனக்கு இது தேவைதாடி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது அந்த அடி. அந்த கிளிம்ஸ் அதோட முடிஞ்சது அப்படின்றக்க பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்தது. நாளைக்கு எபிசோட் எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் பல்லவி அடி வாங்குறது பார்க்குறக்காகவே. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.